ஆயன் தன் மந்தையை பிரிப்பது போல ஆண்டவர் மாட்சியுடன் வரும்போது மக்களினத்தாரையும் பிரிப்பார். நல்லோரை பார்த்து உணவு கொடுத்தீர்கள், தண்ணீரும் ஆடையும் கொடுத்தீர்கள். நோயில் தனிமையில் சிறையில் கவனித்து கொண்டீர்கள். ஆயன் தன் மந்தையை பிரிப்பது போல ஆண்டவர் மாட்சியுடன் வரும்போது மக்களினத்தாரையும் பிரிப்பார். வாருங்கள் ஆசீர் பெற்றவரே, உரிமை பேற்றினை பெற்று கொள்ளுங்கள். வானவர் படைசூழ அரியணை வீற்றிருக்கும் அரசரின் முன்னே நுழைந்து செல்வர். ஆயன் தன் மந்தையை பிரிப்பது போல ஆண்டவர் மாட்சியுடன் வரும்போது மக்களினத்தாரையும் பிரிப்பார்.